விமான விபத்தை தற்செயலாக வீடியோ எடுத்த சிறுவன் அதிர்ச்சியில் இருந்து மீளாததால் சிகிச்சை. அகமதாபாத் விமான விபத்து வீடியோ ஒன்று சமூக வலைத்தளங்களில் வைரலான நிலையில் அந்த வீடியோவை எடுத்ததாக கூறப்படும் பதினேழு வயது சிறுவன் ஆரியன் இன்னும் அதிர்ச்சியிலிருந்து மீளாததால் கவுன்சிலிங் சிகிச்சை அளித்து வருவதாக கூறப்படுகிறது. அகமதாபாத் விமான நிலைய ஓடுதளத்துக்கு மிக அருகில் உள்ள ஒரு பகுதியில் தனது தந்தையுடன் ஆரியன் வசித்து வருகிறார். ஆரியன் தந்தை மெட்ரோ ரயில் நிலையத்தில் வேலை செய்கிறார். விமான விபத்தின் வைரல் வீடியோவை ஆர்யாதான் வெளியிட்டதாக செய்தி நிறுவனங்கள் தகவல் வழங்கிய பிறகு குற்றப்பிரிவு குழுவினர் ஆரியனின் வீட்டுக்கு சென்று விசாரணைகளை மேற்கொண்டனர். ஆனால் ஆரியன் அந்த வீடியோவை தான் எடுக்கவில்லை என்றும் தனது நண்பர் எடுத்ததைத்தான் ஸ்கிரீன் ரெக்கார்ட் செய்ததாகவும் கூறியுள்ளார். அந்த வீடியோவை தனது தந்தையுடன் பகிர்ந்ததாகவும் அவர் அதை இணையதளத்தில் பதிவு செய்து இருக்கலாம் என்றும் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் இந்த விபத்தை நேரில் பார்த்தது முதல் ஆரியன் மன உளைச்சலில் இருக்கிறார் என்றும் அவருக்கு சரியாக தூக்கம் வருவதில்லை என்றும் இதனால் அவருக்கு கவுன்சிலிங் கொடுக்கப்பட்டு வருவதாகவும் கூறப்படுகிறது.